எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். எல்லோரும் சாட்டர்டே சண்டேக்காக தான் நீங்கள் வெயிட் பண்ணிகிட்ருப்பீங்க. ஆக்சுவலாக நாங்களும் அதுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி ஹஸ்பண்டுக்கும் லீவு, பாப்பாவும் நல்லா தூங்கி எழுந்திரிச்சிட்டாங்க. சரி என்ன செய்யலாம் பிரேக்ஃபாஸ்ட்டுக்குன்னு பார்க்கும்போது சரி உருளைக்கிழங்கு இருந்தது. சரி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு மசாலா தோசை ப்ரிப்பேர் பண்ணலாம். ஆக்சுவலாக அம்மா நல்லா செய்வாங்க. கல்யாணத்துக்கு முன்னாடி அம்மா நல்லா மசாலா தோசை, ஆனியன் தோசை, எக் தோசை, அப்புறம் வெண்பொங்கல் அது இதுன்னு செஞ்சு நல்லா டிஃப்ரெண்ட்டாக சாப்பிட்ருந்தோம். இப்போ ஆக்சுவலாக நான் ஒர்க் ஃப்ரம் ஹோம் தான். ஸோ எனக்கு அந்தளவுக்கு டைம் கிடைக்கிறதில்ல. ஒர்க்கை மேனேஜ் பண்ணிட்டு பாப்பாவையும் பார்த்துட்டு வீட்டில் வேலையும் கரெக்டாக பண்ணிவிட்டு ஃபுட்டு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு டிஃப்ரெண்ட்டாக ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு என்னால் முடியறதில்ல. ஸோ சாட்டர்டே சண்டேஸில் வந்துட்டு நல்லபடியாக செஞ்சு கொடுத்தோம்னா 3 பேரும் திருப்தியாக சாப்பிட்லாம் இல்லைங்களா? அதனால் சரின்னு சொல்லிட்டு சாட்டர்டே மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இதுதான் செஞ்சுருந்தேன். ஆக்சுவலாக இதுக்கு வந்து சாம்பார் ரெண்டு தேங்காய் சட்னி வச்சு செஞ்சுருந்தேன். ஒன்றும் இல்லை, வெறும் கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு போடுறேன்னா போடலாம், அது ஆப்ஷனல் தான். அண்டு வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கி போட்டுக்கோங்க. நான் கருவேப்பிலை சேர்க்க மறந்துட்டேன், லாஸ்ட்டாக தான் சேர்த்துருப்பேன். அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு எடுத்து அதை மசிச்சு அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் மிளகாத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றுனீங்கன்னா கொஞ்சம் வாட்டரி கன்சிஸ்டன்சியில் இருந்ததுன்னா உங்களுக்கு தோசை மேலே அப்ளை பண்ணுறதுக்கு இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும், சரிங்களா? அதனால் நான் அந்த மாதிரி தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணி ஊற்றிட்டு கடைசியாக கருவேப்பிலையும் கொத்தமல்லி தழையும் பொடி பொடியாக நறுக்கி நான் சேர்த்துட்டேன், சரிங்களா? பச்சை மிளகா போட்டால் சூப்பராக இருக்கும். பட் பச்சை மிளகா நான் போடலை, ஏன்னா பாப்பா சாப்பிட்ணும். பச்சை மிளகா இருந்ததுன்னா அவளுக்கு காரமாக இருக்கும், அவள் சாப்பிட மாட்டாள். அதனால் பச்சை மிளகா போடலை. அதுக்கப்புறம் சன்னமாக ஒரு தோசை ஊற்றிக்கோங்க. தோசை ஊற்றிட்டு கொஞ்சம் வேக விடுங்க. வேக விட்டதுக்கப்புறம் மசாலா ப்ரிப்பேர் பண்ண மசாலா எடுத்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு ஆயில் ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. ஸ்ப்ரே பண்ணி நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் மூடி வச்சு வேக வைக்கலாம். நான் என்ன பண்ணேன்னா மடித்து அதை வந்து டபுள் சைடும் வந்து திருப்பி போட்டேன், சரிங்களா? திருப்பி போட்டு எடுத்து சூப்பராக சாம்பார் அண்ட் தேங்காய் சட்னியோடு சாப்பிட்டா, அது கூட கொஞ்சம் நான் முட்டை தோசையும் ஊற்றினேன், ஆனியன் தோசையும் ஊற்றினேன். ஆனியன் தோசை ஊற்றுறது நான் கிளிப்பிங் எடுக்கலை, அதேமாதிரி முட்டை தோசை ஊற்றுறதும் கிளிப்பிங் எடுக்கலை, சரிங்களா? அந்த மாதிரி தான் சாட்டர்டே முடிஞ்சுது. ஆக்சுவலாக நம்ம வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் வரப்போகுது. நான் வந்து அதுக்கு பாப்பாவுக்கு ட்ரெஸ் எடுக்கலாம்னு நினச்சிட்டு இருந்தோம். அன்றைக்கி போகலான்னு தான் பிளான் பண்ணிகிட்டு இருந்தோம். சரி சீக்கிரம் செஞ்சு சாப்பிட்டு கிளம்பிடலாம், ஏன்னா வெளியே போய் ஹோட்டலில் எதுக்குங்க சாப்பிட்ணும், வீட்டிலே நம்ம நல்லபடியாக செஞ்சு சாப்பிடும்போது எதுக்கு ஹோட்டல் போகணும். அதனால் சரி வீட்டிலே எல்லாம் நல்லபடியாக செஞ்சு சாப்பிட்டு நாங்கள் கிளம்பலான்ட்டு இருந்தோம். மழை வந்துருச்சுங்க, எங்கேயும் போக முடியல. அந்த பிளானை ட்ராப் பண்ணிவிட்டு கம்முன்னு இருந்துட்டோம். அதுக்கப்புறம் செம மழைங்க. எல்லா பக்கமும் இப்போல்லாம் மழை நிறைய வருதுன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக எல்லோரும் கொஞ்சம் சேஃபாக இருங்க. யாரும் போய் இந்த அருவியில் குளிக்கிறது, அந்த ஆற்றுல குளிக்கிறது அதுக்கெல்லாம் போகாதீங்க. எப்போ வேணாலும் வெள்ளம் வரும், சரிங்களா? அதனால் பார்த்து பத்திரமா இருங்க. குழந்தைங்களெல்லாம் அந்த மாதிரி இடத்துக்கு கூட்டிகிட்டு போகாதீங்க கொஞ்ச நாளைக்கு, சரிங்களா? அதுக்கப்புறம் ஆஃப்டர்நூன் லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தோம். ரெஸ்ட் எடுத்துகிட்டு சரி லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணலான்னு பார்க்கும்போது என்ன பண்ணலான்னா பாலக்கீரை இருந்ததுங்க. பாலக்கீரையில் பொரியல். பாப்பாவுக்கு வந்து பாலக்கீரையில் முட்டை போட்டு செஞ்சு கொடுத்தோன்னா அவள் முட்டை பொரியல்னு நினச்சி சாப்பிடுவாள். ஸோ கீரை அவளுக்கு உடம்புல சேர்த்துன மாதிரி ஆச்சு, அவளுக்கு திருப்தியாக முட்டை பொரியல் சாப்பிட்ட மாதிரி ஆச்சு. அதனால் பாலக்கீரையில் முட்டை பொரியல் செஞ்சுட்டு அது கூட உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் போட்டு நார்மலாக செய்கிற மாதிரி ஒரு பொரியல் செஞ்சேன். அந்த ரசம் சாப்பாடு அவ்வளோதான் ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு, சரிங்களா? அப்படி தான் சாப்பிட்டோம். பாலக்கீரை எப்படி செய்கிறதுன்னு நான் சொல்கிறேன் பாருங்கள். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு வந்து ஆப்ஷனல் தான், கடுகு போடுறதுனாலும் போடுங்க, இல்லைன்னா பரவாயில்ல. நான் வந்து கடுகு, ஏன்னா கடுகு எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் கடுகு நான் போட்டேன். போட்டு வர மிளகால விதை எடுத்துருங்க. விதையை எடுத்துட்டு வெறும் அந்த மிளகா மட்டும் போடுங்க, அந்த காரமே போதும், சரிங்களா? நான் ஒரு 2 பெரிய வெங்காயம் வந்து பொடி பொடியாக நறுக்கியிருக்கேன். நறுக்கி அதுவும் வர மிளகாயும் போட்டிருக்கேன். கருவேப்பிலை நான் போடலை. ஆக்சுவலாக போட்டால் அதை தனியாக நான் பாப்பாக்காக எடுத்து வச்சிட்ருக்கணும், அதனால் கருவேப்பிலை நான் போடலை. பாலக்கீரை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு, மண் நிறையா இருக்கும், நான் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணி கடாயில் போட்டு நல்லா வணக்கணும். கீரை வந்து நல்லா வேகணுங்க, இல்லைன்னா வயிறு வலி வந்துடும், சரிங்களா? அதுவும் குழந்தைக்கு கொடுக்கறது நல்லா வேகணும், சரிங்களா? நல்லா வெந்ததுக்கப்புறம் லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க. வெந்ததுக்கப்புறம் உப்பு போடுங்க, வேகிறதுக்கு முன்னாடி உப்பு போடுங்க. அதே மாதிரி மூடி வச்சு சமைக்காதீங்க. மூடி வச்சிங்கன்னா அந்த கீரையில் இருக்க நச்சுத்தன்மையெல்லாம் கீரைக்குள்ளேயே அடங்கிரும்னு சொல்லுவாங்க, சரிங்களா? ஓப்பனில் வச்சிங்கன்னா தான் அந்த நச்செல்லாம் வெளியே போகும்னு சொல்லுவாங்க. அதனால் நான் அப்படி ஓப்பன் பண்ணி தான் வச்சு சமைச்சேன், சரிங்களா? அதுக்கப்புறம் நான் முட்டை வந்து எப்போவுமே நிறையா தான் ஊற்றுவேன், சரிங்களா? 6 முட்டை 7 முட்டை ஊற்றுவேன். இன்றைக்கி 6 முட்டை உடச்சி ஊற்றிருக்கேன், சரிங்களா? உடச்சி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள்.
நல்லா முட்டையை உடச்சி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னா முட்டை பொரியல் கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். சரிங்களா? அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுத்து பாருங்கள். ஹெல்தி தானேங்க. கீரையும் உள்ளே போன வயிற்றுக்குள்ளே போன மாதிரி ஆச்சு, அதே மாதிரி முட்டையும் சாப்பிட்ட மாதிரி ஆச்சு. ரெண்டுமே ஹெல்தி தான். அது போட்டு கொடுத்தா பாப்பா நல்லா சாப்பிடுவாள். நான் என்ன பண்ணேன்னா சாப்பாட்டில் நெய் ஊற்றி உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் பொரியல் வச்சுருந்தேன்ல, அதை போட்டு நல்லா பிசைஞ்சு அந்த கீரை முட்டையை செஞ்சு அதை வச்சு அவளுக்கு ஊட்டி விட்டேன். மத்தியானம் நல்லா சாப்பிட்டா. மத்தியானம் கொஞ்ச நேரம் நல்லா தூங்கி எழுந்திரிச்சா. நான் வந்து கொஞ்சம் வளையல் பேங்கிளெல்லாம் வாங்கணும், பாப்பாவுக்கு செப்பல் வாங்கணும். 10th and +2 ரிசல்ட்ஸும் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். எல்லோரும் நல்லபடியாக மார்க் எடுத்திருப்பீங்கன்னு நம்புகிறேன். நல்ல மார்க் எடுத்தவங்க சந்தோஷமாக இருங்க, என்னோடய பெஸ்ட்டு விஷஸ். அதே மாதிரி லோ மார்க் எடுத்தவங்களுக்கும் என்னோடய பெஸ்ட்டு விஷஸ். நோ ப்ராப்ளம், எல்லோரும் நீங்கள் பாஸ் ஆகிட்டீங்க. சரிங்களா? அதை நினச்சி சந்தோஷப்படுங்க. ஒருத்தங்க ஹை மார்க் எடுத்திருக்கோம், இன்னொருத்தவங்க லோ மார்க் எடுத்திருக்கீங்க, அதெல்லாம் எதுவுமே நினைக்காதீங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம நல்லபடியாக படித்து பாஸ் ஆகிருக்கோம், அதுவே பெரிய விஷயம். சரிங்களா? அதே மாதிரி இந்த மார்க் வந்து உங்களோட ஃப்யூச்சரை வந்து டிசைட் பண்ணாது. சரிங்களா? ஜஸ்ட்டு எதை டிசைட் பண்ணணும்னா நீங்கள் +1ல் நீங்கள் எடுக்க போகிற குரூப்பை மட்டும்தான் டிசைட் பண்ணும். சரிங்களா? மற்றபடி இது வந்து உங்கள் ஃப்யூச்சரில் நீங்கள் இந்த மாதிரி ஆவீங்க, அந்த மாதிரி ஆவீங்க. நிறையா பேர் நெகட்டிவ் கமெண்ட்ஸ் போடுறவங்களும் இருப்பாங்க. நீ வந்து இவ்வளோ லோ மார்க் எடுத்துட்ட, நீ அடுத்து என்ன பண்ண போகிற, அடுத்து நீ +2ல் என்ன பண்ண போகிற, அதெல்லாம் இல்லைங்க. 10th வந்து கம்மியாக எடுத்தவங்க +2ல் சூப்பர் மார்க் எடுத்து நல்லபடியாக நல்ல காலேஜில் நல்ல குரூப்பில் ப்ளேஸ் ஆகிறவங்களும் இருக்காங்க. அதே மாதிரி காலேஜ் முடிச்சுட்டு நல்லபடியாக ஒர்க்குக்கு போகிறவங்களும் இருக்காங்க. சரிங்களா? அதாவது மார்க் வந்து யாரையும் வந்து டிசைட் பண்ணாது. அவங்கவுங்க கிட்ட என்னென்ன கெப்பாசிட்டி இருக்கோ, யார் நம்மக்கிட்ட என்ன திறமை இருக்கோ, சரிங்களா, அது எந்த அளவுக்கு நம்மளுக்கு அதை தாக்கு பிடிக்கிற கெப்பாசிட்டி இருக்கோ அதை பொறுத்து தாங்க நம்மளோட ஃப்யூச்சர் வந்து ரன் ஆகும். சரிங்களா? அதை பற்றியெல்லாம் எதுவும் யோசிக்காதீங்க. அதே மாதிரி பேரண்ட்ஸ் வந்து நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள். பொண்ணு லோ மார்க் எடுத்துட்டாலா பக்கத்து வீட்டில் பேசுவாங்க, சொந்தக்காரங்க பேசுவாங்க. அப்படின்லாம் பொண்ணையோ பையனையோ வந்து திட்டாதீங்க. அவங்களால முடிஞ்சதை அவங்க படித்து எடுக்கிறாங்க. சரி, இப்போ நீங்கள் திட்டுறீங்க, ஃப்யூச்சரில் வந்து அவங்க நல்லபடியாக எடுத்து உங்களை நல்லா பார்த்துக்கிட்டாங்கன்னா அப்போ இந்த திட்டெல்லாம் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? உங்களால் அதை வாபஸ் வாங்க முடியாது இல்லையா? அதனால் யாரும் எதுவும் திட்டாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு குழந்தைங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அவங்க டவுன் ஆகிற நேரம் நீங்கள் வந்து அவங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கணும், சரிங்களா? அவங்களுக்கான ஒரே ஹோப் வந்து நீங்கள் மட்டும்தான். நீங்கள் வந்துட்டு திட்டுறது, அடுத்தவங்களுக்காக நம்ம பிள்ளைய இது பண்ணுறது, அப்படி பண்ணிங்கன்னா அது அவங்களுக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயிருங்க, சரிங்களா? அவ்வளோதான் என்னால் முடிஞ்ச கருத்து. ரொம்ப கருத்தாக பேசுகிறேன்னு நினச்சிக்காதீங்க. இதுதான் வந்து லன்ச் மெனு. அண்ட் நைட்டுக்கு பார்த்திங்கன்னா வெண்பொங்கலும் சாம்பாரும் வச்சுருந்தேன். நல்லபடியாக நைட்டு டின்னரும் முடிஞ்சு, ஓகேங்களா? இதோட நம்ம விலாக் எண்டுக்கு வந்துட்டோம். நல்லது நினச்சா நல்லது தான் நடக்கும். ஸோ நல்லதே நினைங்க, நல்லபடியாக இருங்க, சரிங்களா? Keep supporting me. Please subscribe my channel. Thank you. Bye.